Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுக்கோப்பில்லாது செல்லும் வடக்கு மாகாணம், ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவிப்பு. சங்குப்பிட்டி பெண் கொலை வழக்கு, சந்தேக நபர் தவில் வித்துவான் அல்ல என மறுப்பு. நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் பலியாகியுள்ள துன்பியல் விசாரணைகள் முன்னெடுப்பு. ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம், சஜித் ஆதரவு. அரச சேவையில் எழுபத்து இரண்டாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள், ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி. பிலிப்பைன்ஸை தாக்கும் கொடூர புயல், நூறுக்கும் மேற்பட்டோர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். கட்டுக்கோப்பாக வாழ்ந்த வடக்கு மாகாணம் இன்று அவ்வாறில்லை எனவும் சமூகத்தின் மீதான அக்கறை என்பது குறைந்து செல்கின்றது எனவும் ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்து உறவுகளும் நித்திலம் கலையகமும் இணைந்து நடாத்திய கலைஞர் மதிப்பளிப்பு மற்றும் திரையிசை வெளியீடு என்பன முகமாலை சிவபுர வளாகத்தில் நேற்று மூத்த சட்டத்தரணி சோமசுந்தரம் தேவராஜா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், கட்டுக்கோப்பாக வாழ்ந்த எமது சமூகம் இன்று அவ்வாறில்லாமல் இருக்கின்றது. சமூகத்தின் மீதான அக்கறை என்பதும் குறைந்து செல்கின்றது. ஒரு சிலர் மாத்திரமே எமது சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு அர்ப்பணிப்புடனும் அக்கறையுடனும் செயற்படுகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நிகழ்வில் ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றியத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினையும் மற்றும் திரை இசையையும் ஆளுநர் வெளியிட்டு வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தூவானம் திரைப்படத்தில் பணியாற்றிய கலைஞர்கள் மற்றும் ஈழத்தமிழ் ஒன்றிய கலைஞர்களையும் மதிப்பளிக்கும் நிகழ்வும் நடைபெற்றது.
ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினராக இடம் கோரும் நீண்டகால முயற்சிக்கு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆதரவு தெரிவித்துள்ளார்.
உலகளாவிய அதிகார யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் எனவும் இந்த முயற்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பேன் எனவும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா இணைவது சர்வதேச அரசியலின் நடைமுறை யதார்த்தங்களை அங்கீகரிப்பதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
பல ஆண்டுகளுக்கு முன்பே ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம் வழங்கப்பட வேண்டும் என்று வெளிப்படையாக பேசியவன்தான் எனவும் இது தனக்கு பழமையான ஒரு தலைப்பு என்றும் அவர் கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு நாளைய தினம் Sri Lanka நாடாளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது.
Sri Lanka நிதியமைச்சரான ஜனாதிபதி anura kumara dissanayake நாளை பிற்பகல் நாடாளுமன்றத்தில் இந்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பாதீடு மீதான விவாதம் நவம்பர் எட்டாம் திகதி தொடங்கி ஆறு நாட்கள் நடைபெறும். இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்தாம் திகதி தொடங்கி பதினேழு நாட்கள் இடம்பெறும். மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் திகதி மாலை ஆறு மணிக்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
அரச சேவைக்கு எழுபத்தி இரண்டாயிரம் புதிய பணியாளர்களை இணைத்துக் கொள்ள Sri Lanka அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச இந்த விடயத்தை அறிவித்துள்ளார்.
ஒவ்வொரு துறைகளுக்கும் தேவையான ஆளணி வெற்றிடங்களை நிரப்பும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜேதிச குறிப்பிட்டுள்ளார். சுகாதாரத்துறைக்கு ஒன்பதினாயிரம் நியமங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் ஏழாயிரத்து இருநூறு வெற்றிடங்கள் ஏற்கனவே நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். எஞ்சிய தொகை இந்த வருட இறுதிக்குள் நிறைவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் சேவையின் தேவை கருதாது அரசியல் ரீதியான நியமங்களே வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜேதிச கூறியுள்ளார். ஆட்சேர்ப்பு செயல்பாட்டில் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகளும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சிலாபத்தில் அமைந்துள்ள தெதுருவோயாவில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள துயர சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது.
கிரிபத்கொட பிரதேசத்திலிருந்து சுற்றுலா சென்ற குழுவிலிருந்த பத்து பேர் நேற்று பிற்பகல் தெதுரு ஓயாவின் பாலத்தின் கீழ் குளித்துக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்போது ஐந்து பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். அவர்களில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் மாகோல மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு, பதினாறு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். முதலில் மாராவில தேவாலயத்தை பார்வையிட வந்தோம் எனவும் பின்னர் முன்னேஸ்வரன் ஆலயத்துக்கு சென்று இங்கு வந்து சாப்பிட்ட பின்னர் குளித்தோம் என்று சம்பவத்தில் உயிர் பிழைத்த சிறுவன் தெரிவித்துள்ளார். அதிக தண்ணீர் இல்லை எனினும் தான் ஒரு அடிகால் வைத்தவுடன் இழுத்து செல்லப்பட்டேன் எனவும் மூத்த சகோதரர் தன்னை இழுத்து காப்பாற்றினார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஏனையவர்களை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பூநகரி சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தவில் வித்வான் அல்ல என்று இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை தெரிவித்துள்ளது.
பூநகரி சங்குப்பட்டி பாலத்திற்கு அருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தவில் வித்துவான் அல்ல என இலங்கை இசைவேளாளர் இளைஞர் பேரவை அறிக்கை விட்டு மறுத்துள்ளது. அந்த அறிக்கையில் பூநகரி பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக கூறப்படும் நபர் தவில் வித்துவான் என்று கூறப்பட்டு ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் போன்றவற்றில் பரப்புரை செய்யப்படுகின்றது. குறித்த நபர் ஏற்கனவே பல திருட்டு சம்பவங்கள் மற்றும் குற்ற செயல்களுடன் தொடர்புபட்டு பல வருடங்களாக தலைமறைவாக வாழ்ந்து வந்தவர் என இலங்கை இசைவேளாளர் இளைஞர் பேரவை சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக அவர் ஒரு தவில் வித்துவான் அல்ல எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே அவர் தொடர்பான செய்திகளை வெளியிடுகையில் தவில் வித்துவான் என்பதை குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டுமென அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் பொது சுகாதார பரிசோதகரால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்ட போதிலும் சுகாதார சீர்கேட்டுடன் காணப்பட்ட உணவகங்களிற்கு கடுமையான எச்சரிக்கையுடன் தண்ட பணமும் விதிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி அக்கராயன் பொது சுகாதார பரிசோதகர் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அக்கராயனில் உள்ள உணவகங்களை பரிசோதனை செய்துள்ளனர். இதன்போது ஏற்கனவே பொது சுகாதார பரிசோதகரால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்ட போதிலும் சுகாதார சீர்கேடான நிலையில் ஓர் உணவகம் இயங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து உணவக உரிமையாளருக்கு எதிராக கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் பொது சுகாதார பரிசோதகர் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. வழக்கினை விசாரணை செய்த நீதவான் கடை உரிமையாளருக்கு கடுமையான எச்சரிக்கையுடன் இருபதனாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ரஷ்யாவிலிருந்து நேரடியாக கச்சா எண்ணெய் வாங்குவதை அடுத்த மாதம் முதல் இந்தியா குறைத்துக் கொள்ளும் என்று கடல் வணிக சந்தை ஆய்வு நிறுவனமான கெப்லர் தெரிவித்துள்ளது.
உலக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா மூன்றாவது பெரிய நாடாகும். இந்தியா தனது உள்நாட்டு கச்சா எண்ணெய் தேவையில் எண்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமாக வெளிநாடுகளிலிருந்தே இறக்குமதி செய்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதித்தது. ரஷ்யாவிடமிருந்து உலக நாடுகள் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை தவிர்க்க அமெரிக்கா கோரியுள்ளது. இந்த சூழலில் ரஷ்யா தனது கச்சா எண்ணெயை சலுகை விலையில் விற்பனை செய்ய தொடங்கியது. இதை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை படிப்படியாக அதிகரித்தது. ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்பு இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு வெறும் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாகவே இருந்தது. ஆனால் தற்போது அது முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்து இந்தியாவுக்கான முன்னணி கச்சா எண்ணெய் விநியோக நாடாக ரஷ்யா உருவெடுத்துள்ளது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குவதன் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதி கடும் நெருக்கடிக்கு உள்ளாகி வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிலிருந்து நேரடியாக கச்சா எண்ணெய் வாங்குவதை அடுத்த மாதம் முதல் இந்தியா குறைத்துக் கொள்ளும் என கடல் வணிக சந்தை ஆய்வு நிறுவனமான கெப்லர் தெரிவித்துள்ளது.
பிலிப்பைன்ஸை தாக்கிய கல்மேகி புயலுக்குள் சிக்கி நூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்றைய தினம் உருவான இந்த புயல் இந்த ஆண்டு மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கிய மிக வலிமையான புயல் என்று அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கல்மேகி என்ற புயல் அந்த பகுதியில் அதிக மக்கள் தொகை கொண்ட தீவான செபு நகரை வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளது. இதனால் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றி இருபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். பெரும்பாலான இறப்புகள் நீரில் மூழ்கியதால் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் இன்று காலை பிலிப்பைன்ஸை விட்டு வெளியேறி மத்திய வியட்நாமை நோக்கி நகர்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சூறாவளி காரணமாக தாய்லாந்தில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கட்டுக்கோப்பில்லாது செல்லும் வடக்கு மாகாணம், ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவிப்பு. சங்குப்பிட்டி பெண் கொலை வழக்கு, சந்தேக நபர் தவில் வித்துவான் அல்ல என மறுப்பு. நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் உட்பட ஐந்து பேர் பலியாகியுள்ள துன்பியல் விசாரணைகள் முன்னெடுப்பு. ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியாவுக்கு நிரந்தர இடம், சஜித் ஆதரவு. அரச சேவையில் எழுபத்து இரண்டாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள், ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி. பிலிப்பைன்ஸை தாக்கும் கொடூர புயல், நூறுக்கும் மேற்பட்டோர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.